ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்குறது பருத்தி வயல் தான் பார்க்குறோம். பணப்பயிர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பருத்தியுமே இருக்கும். இந்த பருத்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் ஏப்ரலில் இதிலெல்லாம் உங்களுக்கு அந்த விதை போட்டு அதெல்லாம் முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இந்த வெயில் நாள் தான் வந்து பருத்திக்கு நல்லா உகந்த நாள். நல்லா வெயில் அடிக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம மே ஜூன் இதிலெல்லாம் தான் அது நல்லா பூ வெடித்து நல்லா நமக்கு இந்த பருத்திலேருந்து நமக்கு அந்த cotton துணிலாம் நமக்கு தயாரிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ அதிக அளவுலேயே போகுது. முன்னெல்லாம் கூட அந்த அளவுக்கு எடுக்கலை. இப்போ பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கே நல்லா கொள்முதல் பண்ணி 100 ரூபா 120 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கெல்லாமே போகுது. அதனால என்னென்னா இப்போ மக்கள் இதை வந்து விரும்பி பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு நெல்லுன்னா நெல்லே போட்டுட்ருப்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா மாற்று பயிர் அந்த ஒரு புரிதல் மக்கள்கிட்ட இருக்கிறதுனால அவங்க மாற்று பயிர் இட்டுக்கிட்டே இருக்காங்க அப்பப்போ அந்தந்த சீசனுக்கு. இது நம்ம பார்க்குறது வந்து இதெல்லாம் மார்ச்சில் போட்டது. மார்ச்சில் விதை போட்டு முளைச்சி வந்து ஒரு களை வெட்டியிருக்காங்க. ஒரு களை வெட்டி இது பயிர் வந்து இப்போ தான் ஒரு நார்மலாக வந்திருக்கு. அழகாக அந்த இப்போ ஒரு பக்குவத்துக்கு வந்து கரெக்டாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இது நம்ம பார்க்குறது வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு ரகம். இது நல்லா ஒரு அருமையாக காய் வரும். நல்லா சூப்பரான ரகம் இது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், காயோட சைஸ் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் காய். நல்லா நல்ல பெரிய சைஸாகவும் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். நம்ம இது கூடவே பார்த்தீங்கன்னா அது ஊடு பயிர் சோளம் இந்த மாதிரிலாம் கூட போடுவாங்க. அது இந்த ஓரத்தில் அந்த வாய்க்கால் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி போகிற வாய்க்கால், இது கூடயே இந்த சோளம் அந்த மாதிரிலாம் போட்டு அதை பாருங்கள், சோளம் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். சோளமும் நமக்கு தேவை தான். நம்ம இது பருத்தி பூ வெடிக்கிறதுக்குள்ளேயே இது நமக்கு வந்து சோள கதிரெலாம் வந்துடும். அதனால நமக்கு தேவைப்படும். நல்ல ஒரு பசுமையான ஒரு ரகம்தான் இந்த பருத்தி பார்த்திங்கன்னா. இதுக்கு வந்து இப்போ என்னென்னா பார் அணைக்கணும். இந்த நம்ம களை வெட்டி விடனதும் அந்த செடி தனியாக வளர வளர அதுக்கு பிடிப்பு இருக்கணும்ல. அதனால என்னென்னா இப்போ வந்து இந்த பார் அணைக்கிற ஸ்டேஜ் மண்ணள்ளி அந்த செடிக்கிட்ட கொட்டணும் நல்லா. அப்போ தானே அது நல்லா பெருசாகி அந்த பூ வெடிக்கும் போது அந்த லோடு அதால் தாங்க முடியும். காற்றெல்லாம் ஆடும்போது இல்லைன்னா சாஞ்சிரும். அதனால இப்போ அதுக்கு வந்து நல்ல ஒரு பசுமையான ஒரு ஏரியா தான் இது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம கவரேஜ்லேயே நல்லாவே தெரியும். நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் தான் இது பயிரிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பாறை நிற்கிறாங்க. எவ்வளோ சுத்தமாக அந்த சென்டரில் உள்ள மண்ணெல்லாம் அள்ளி அந்த செடி ஓரம், அது முளைச்சி வந்திருக்குல்ல செடி, பருத்தி செடி, அந்த ஓரத்தில் வந்து அந்த மண் அள்ளி மண்வெட்டியால் இது மேனுவலாக பண்ணால் தான் நல்லா சுத்தமாக இருக்கும். மிஷினாலேயும் வெட்டுறாங்க. மிஷினில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செடிக்கிட்ட கொண்டுட்டு போகாது அது. இது பார்த்தீங்கன்னா மண்வெட்டியால் நல்லா ஏற்றி சுத்தமாக பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அது வந்து அந்த பயிர் வேர் இருக்குது பாருங்கள், அதுக்கிட்ட செடி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அதுக்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு ஏற்றி மேலே நல்லா கொட்டுறோமோ அந்த அளவுக்கு அது புடிமானம்.
அப்போ தான் அது வந்து அந்த காய் பூ வெடிக்கும் பொழுது அவ்வளோ பெரிய செடியை தாங்கி அது அந்த அந்த லோடெல்லாம் தாங்கி அதால் நிற்க முடியும். இல்லைன்னா சாஞ்சிரும் செடி டக்குன்னு. ஒரு சொல்ல முடியாது, ஒரு கோடையில் ஒரு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக எல்லாம் அப்படியே சாஞ்சிரும் செடியெல்லாம். அதனால் அதை பாருங்கள், நல்லா மண்ணை ஏற்றி செடிக்கிட்ட நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அதெல்லாம் நல்லா வேர்லாம் மூடுற அளவுக்கு சுத்தமாக அந்த அடியில் வந்து மண்ணை ஏற்றிடுவாங்க, பெருசாக ஏற்றி கொட்டிடுவாங்க. இதை வந்து நம்ம மேனுவலாக மண்வெட்டியால் தான் செய்யணும். அப்போ தான் வந்து இது நல்லா சுத்தப்படும். நம்ம அதை விட்டுட்டு நம்ம அந்த கை டிராக்டர் இதெல்லாம் பண்ணோம்னா அது ஓரளவுக்கு தான் மண்ணை ஏற்றும், இந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக வராது. நம்மன்னா கொஞ்சம் மேடு பள்ளம் பார்த்து எங்கே மண் அதிகமாக கொடுக்கணும் எங்கே கம்மியாக கொடுக்கணுங்கிறது நமக்கு தெரியும். நம்ம அள்ளி போட்டுருவோம் மண்வெட்டியால். மிஷினுக்கு அப்படி தெரியாது. நம்ம என்ன மெஷர்மெண்ட் வச்சு நம்ம அதுக்கு கொடுக்குறோமோ அது அந்த ரேஞ்சுக்கு தான் அது அணைக்கும். அதனால் மேக்ஸிமம் இந்த பாரணைப்புக்கு பார்த்தீங்கன்னா மண்வெட்டியை தான் பயன்படுத்தி மேனுவலாக தான் ஆளுங்க தான் செய்வாங்க. செஞ்சால் பயிர் நல்லா செழுமையாக பசுமையாகவே வந்துடும். நல்லா பயிர் சூப்பராக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்க்கலாம். நம்ம சொல்கிறத நம்ப வேணாம், நீங்கள் கவரேஜில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்படி இருக்கும் உங்களுக்கு, இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஓரளவுக்கு தான் இது களை வெட்டி அதோட இது நிற்குது. இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தது இப்போ பாறை அணைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுத்தமாக ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த சென்டரில் உள்ள மண்ணெல்லாம் அள்ளி அந்த சைடில் போட்டதும் உங்களுக்கு அந்த மாதிரி சுத்தமாக வந்துடும். பாறை அணைக்கிறாங்க பாருங்கள், ஆளுங்க தான் இது. ஆள் சம்பளமும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸாக தான் இருக்குது. எல்லாத்தையும் சமாளித்து தான் போக வேண்டியது இருக்குது. பருத்தியோட பூவோட விலையும் கொஞ்சம் ஏறி இருக்குது இப்போ. அதனால் இதெல்லாம் அனுசரித்து தான் கொஞ்சம் இது பண்ணி செய்கிறாங்க. இருந்தாலுமே இந்த சரியான வெயில் சீசனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்மரில் தான் இந்த பருத்தி பூ நல்லா வளர்ந்து வந்து அது வெடிக்கும். படாத கஷ்டம் தான் படுவாங்க விவசாயிகள். அதனால் நம்ம விவசாயிகள்லாம் கொஞ்சம் ரொம்ப அவங்கக்கிட்டலாம் போய் பேரம் பேசிக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வேர்வை சிந்தி கஷ்டப்படுறாங்க விவசாயிகள்லாம். கண்டிப்பாக நம்ம பார்த்தோம்னா அது நமக்கே தெரியும். ரொம்ப சிரமப்பட்டு தான் இதெல்லாம் உற்பத்தி பண்ணி இதை கொண்டுட்டு போய் மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் நமக்கெல்லாம் cotton சட்டை அதில் நிறையா வகையில் பண்ணுறாங்க. மெயினாக நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம cotton அப்படி தான் நமக்கு. அதனால் இதுலேருந்து தான் நமக்கு இந்த ஒரிஜினல் காட்டனே வருது. அதனால் இதுலேயே இந்த ஊடு பயிராக சோளம் இந்த மாதிரிலாம் விட்டுப்பாங்க. சோளம், உளுந்து போடுறது, பயிர் அந்த மாதிரிலாம் விட்டுப்பாங்க. இந்த ஓரத்தில் வாழைக்கன்று அது கூட வச்சுக்குவாங்க. அதெல்லாம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த பாரெல்லாம் அணைச்சி ஒரு 15-20 நாளுக்கு அப்புறம் இந்த செடி இந்த அளவுக்கு வந்துடுது நல்லா. ஏன்னா உங்களுக்கு அந்த அந்த பாறை நினச்சி அதில் வந்து அந்த கொஞ்சம் உரம்லாம் போடுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடி நல்லா மலர்ந்து இந்த அளவுக்கு அங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா காயும் பூவும் சப்பையுமா நல்லா அருமையாக வந்துடும். இந்த அளவுக்கு வரணும். அது அந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவங்க வேர்வை சிந்தி விவசாயம் பண்ணுறதால தான் இப்படி வருது. ஓகே, அடுத்து நல்ல இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை multi vino சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.